ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் வட இந்தியாவிலிருந்து வந்ததுனால உங்களுக்கு நீங்கள் தமிழ் மக்கள் என்று எனக்கு தெரியும். நான் பாதி தமிழன், பாதி பீகாரி. ஆகையினால என்னுடைய காரியத்தை உங்களுக்குள்ள திணிக்கிறதுக்கு தான் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால நான் பேசுகிற என்னுடைய மொழியில நான் உங்களுக்கு நாலு வார்த்தையாக சொல்லி கொடுக்கலன்னா எனக்கு தூக்கம் வராது. ஆகையினால ஒரு சின்ன பாட்டு எல்லாரும் ஈஸியாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கோரஸை சொல்லி கொடுத்து விட்டு நான் தேவ செய்திக்குள் போக விரும்புகிறேன். எல்லோரும் என் கூட சேர்ந்து சொல்லலாம். நானும் தமிழ் வாழ்க என்று சொன்னவன் தான். நானும் என்னுடைய கல்லூரி நாட்களில் இதே கைகளினால நான் படித்த அந்த தாளையூத்தில் நான் ரயில்வே ஹிந்தி பலகைகளிலே தார் பூசி அழித்தவன் தான். அன்னை பார்த்துட்டாரு, நீ அழிக்கிறியா, நான் உன்னையே தான் தூக்கிட்டு போறேன்டான்னு தூக்கிட்டு போயிட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆனால் பாடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாடுங்க. ஆனால் பாடணும். எல்லாரும் பாடுறது வரைக்கும் நான் பிரசங்கத்தை ஆரம்பிக்க மாட்டேன். என்னை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆள் வந்தாலே ஒரு கடமுட ஆள் தான்ட்டு. ஹல்லேலூயா. ஆ, எல்லாரும் என் பின்னால் சொல்லலாம் பார்க்கலாம். ஏசு ஆயா. எங்கள் ஊரில் ஆயான்னா வேற மாதிரின்னு சொல்வீங்க. எங்கள் ஊரில் ஆயானாலே வேற ஐயா, நீர் என்னடான்னா எங்களுக்கு இயேசு ஆயான்னு சொல்லிட்டீரேன்னு சொல்றீங்களா? நல்லா சொல்ல, இயேசு வந்தார், அதான் அர்த்தம். இயேசு ஆயா முஜே பாயா. என்ன அர்த்தம்? முஜேன்னா என்னை கண்டார். இயேசு வந்தார், என்னை காண்பதற்கு தான் வந்தாரு. எண்ணூறு கோடி மக்கள் இருந்தாலும் என்னை காண்பதற்காக வந்தார். நான் இதே சென்னையில தனியாக என்னுடைய அறையில இருந்தபோது என்னை தேடி அறைக்குள்ளே வந்தார். நீங்களும் அப்படி சொல்ல முடியும். அதனால தான் இங்கே கூடி வந்திருக்கிறோம். ஆனா என்ன கண்டார், எந்த கோலத்துல கண்டார் என்பது அநேகருக்கு தெரியாது. இயேசு வந்தார்னு தெரியும். ஏன்னா போன மாசம்தான் கிறிஸ்துமஸை கொண்டாடணும். நீங்க கொஞ்சம் தண்ணிக்குள்ள கொண்டாடினீங்க, ஆனா கொண்டாடினீங்க. ஹல்லேலூயா. ஆனா இயேசு வந்தார் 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 வந்தார்னு சொல்லி எல்லாரும் பாடுனதற்காக ஆண்டவருக்கு நன்றி. ஆனால் என்னை கண்டார் என்று சொல்லும்போது சில காரியங்களை நீங்கள் மறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் ஹை ஸ்கூலில் படிக்கும்போது கேம்பஸ் குருசேடுன்னு சொல்லுகிற ஒரு ஆர்கனைசேஷன் எல்லா இடத்துலையும் ஒரு காரியத்தை I found I found I ஃபவுண்டுன்னு உண்டு. அது காக்கா கழுத்துல கூட கட்டி விட்டாங்க. கண்டு கொண்டேன், நான் கண்டு கொண்டேன், நான் கண்டு கொண்டேன்னு சொல்லி எல்லாரும் எல்லாம் பார்க்கறது எல்லாத்துலேயும் வீடு எல்லாத்துலேயும் அந்த செய்தார்கள்.
எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய காரியம். I found I found what you found அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவங்க அதுக்கு பிறகு சுவிசேஷத்தை சொல்வதற்கு வழிகளை திறந்தார்கள். இந்த மாதிரி புரட்சிகரமான காரியங்கள் எல்லாம் அவ்வப்போது ஜனங்களை தொழ வேண்டும் என்று தேவ மக்கள் ஏவப்பட்டு செய்கிறது வழக்கம். அதில் அவர்கள் செய்தார்கள். நல்லா கவனிங்க, என்ன கண்டார் என்று சொல்கிறது எளிது, ஆனா எந்த கோலத்துல கண்டார்னுட்டு ரெண்டு வசனத்தை மட்டும் காட்டி கொடுத்துடுறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல ஆண்டவர் அங்கே நம்மை குறித்து அவரே சொல்லியிருக்கிற காரியத்தை நான் எல்லா வசனங்களையும் வாசிக்க போகவில்லை, அதை நான் உங்களுக்கு காண்பித்து மாத்திரம் கொடுக்க விரும்புகிறேன். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நாலாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். எசேக்கியேல் பதினாறாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உன் பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால், நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் அறுக்கப்படவும் இல்லை, நீ சுத்தமாவதற்கு தண்ணீரில் குடிப்பாட்டப்படவும் இல்லை, உப்பால் சுத்திகரிக்கப்படவும் இல்லை, துணிகளில் சுற்றப்படவும் இல்லை. உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணு உன் பேரில் இரக்கமாய் இருந்தது இல்லை. நீ பிறந்த நாளிலேயே நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எரிந்து விடப்பட்டாய். நான் உன் அருகே கடந்து வந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் ரத்தத்தில் கிடக்கிறதை கண்டு, இதுதான் ஆண்டவர் கண்டார். Just think about yourself. உங்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நன்றாக பாடினோம், அநாதி தேவனின் அடைக்கலமே என்று நன்றாக பாடினோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறோம் என்று பாடினோம். நான் ஏறெடுத்ததை காட்டிலும் அவர் என்னை ஏறெடுத்து பார்த்த நிலைமை இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்கள் அருமையானவர்களே. எந்த கோலத்துல கண்டாரு? கர்த்தருடைய கிருபையினால நான் என்னுடைய குடும்பத்தில் எனக்கு ஆண்டவர் நான்கு பிள்ளைகளை தந்திருந்த போதிலும் என் மனைவி அந்த காரியத்தை இருதயத்தில் சுமந்ததினால நான்கு பிள்ளைகளை எடுத்து வளர்த்தோம். எல்லாரும் கேட்பாங்க, பிள்ளை இல்லைன்னா எடுத்து வளர்க்கலாம், பிள்ளை இல்லாதவங்க கூட எடுத்து வளர்க்கறதுக்கு யோசிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் யார் ரத்தம் இல்லை, அது இல்லாம தானே போயிடும், நாளைக்கு அது கேள்வி கேட்கும் எல்லாம் சொல்லுகிற அந்த உலகத்துல பிள்ளைங்கள் இருந்த போதிலும் நான்கு பிள்ளைகள் எனக்கு தேவன் தந்திருந்த போதிலும் நான்கு குழந்தைகளை நாங்கள் எடுத்து வளர்த்தோம். யாரை தெரியுமா? இந்த நிலைமையில தள்ளப்பட்டு தூக்கி எறியப்பட்ட பிள்ளைகள். They were thrown practically in the dustbin. அந்த பிள்ளையினுடைய அருமை எனக்கு தான் தெரியும், அந்த பிள்ளைகளுக்கும் என்னுடைய அருமை தெரியும். நல்லா கவனிங்க. எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு பாரபட்சம் தெரியாது. என்னுடைய கடைசி மகள், அவளை குறித்து நிறைய பேருக்கு ஒருவேளை கதை தெரிஞ்சிருக்கலாம் என்னுடைய செய்திகளை கேட்கிறவர்களுக்கு. அவளை தாய் வேண்டான்னு தூக்கி போட்டா ட்ரெயின் முன்னால.
ட்ரெயின் பிந்தி வந்ததுனால கீழே உருண்டு வந்து ரெண்டு தெரு நாய்க்கள் அவளை சாப்பிட்டதுனால இன்னைக்கு அவளுக்கு ஒரு கை கிடையாது. அந்த கதையை நாங்கள் சொல்ல வரல. இன்றைக்கு லெவன்த் ஸ்டாண்டர்டில் படிக்கிறா, ஒரு கை கிடையாது. ஆனால் இப்போ தான் அந்த கிறிஸ்மஸ்க்கு வீட்டுக்கு வந்து பத்து நாள் இருக்கும்போது she was taking care of me more than my own child, my own daughter. என் மக என்ன விசாரிக்கிறதை காட்டிலும், என் மக என்ன நன்றா விசாரிக்கிறாள், ஆனால் அதை காட்டிலும் பல மடங்கு விசாரிக்கிறாள். சாப்பிட்டீங்களா டேடி, என்ன குடிக்கிறீங்க டேடி, டயர்டாக தெரியுறீங்களா டேடி, என்ன செய்யுங்க, கையை காலை பிடிச்சி விட்டுட்டுமா? ஒரு கை இல்லை. இந்த லீவுக்கு வந்திருந்தா கிறிஸ்மஸ் டைம்ல நான் கொஞ்சம் மத்தியானம் நிறைய காலையிலிருந்து நாலு நான் எந்திரி எந்திரிக்கிற பழக்கம் மூன்றரை மணிக்கு மூன்றரை மணியில் எந்திரி எந்திரிச்சு நான் அதுக்கு இப்போ எல்லாத்தையும் முடிச்சு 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 ரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். வந்து கொஞ்சம் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் படுக்கிறோமா, என்னை யாரும் அரை மணி நேரம் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். அவ தான் கேட்டுக்கிட்டு இருந்தா. நான் போய் படுக்கல் படுத்த உடனே, டாடி டயர்டாக தெரியுறீங்களா டாடி, காலை பிடிச்சி விட்டுறேன் டாடி. அம்மா, அந்த பிள்ளைங்களுக்கு தான் தெரியும் எந்த கோலத்தில் இருந்தவங்கள இன்னைக்கு எங்க அப்பா எங்கே வச்சிருக்கிறாருன்னுட்டு. Many times we don't understand what God has done for me. அநேக நேரங்கள்ல தேவன் எனக்கு என்ன செய்தார், தேவன் யாருன்னு தெரியும், தேவன் எனக்கு என்ன செய்தாருங்கிறது தெரியாது, எந்த நிலைமையில என்ன கண்டாருன்னு தெரியாது. இங்க சிலர் இருக்கலாம், குட்டி போதையில தெருக்களில தாய் பண்ணிய காட்டிலும் கேடுகட்ட நிலையில் விழுந்து கிடக்கலாம். உன்னையும் தேடி வந்தார். That is my God's love for me. அதனால தான் அந்த பாட்டு ஹிந்தி பாட்டுனாலும் அதுக்குள்ள ஏராளமான மீனிங் இருக்குது, அதை சொல்லி கொடுக்க போறேன். மறுபடியும் சொல்லலாமா? ஏசு ஆயா முஜே பாயா. அது பேர் என்ன செஞ்சார் தெரியுமா? அடுத்தால அந்த தொடர்ந்து வசனங்களை வீட்டில் போய் வாசித்துக் கொள்ளுங்க. ஜீவந்தியா எல்லாரும் சொல்லலாம், வயசானதுங்க வளர்றது எல்லாரும் சொல்லலாம், பார்க்கலாம். ஏசு ஆயா முஜே பாயா ஜீவந்தியா. எதுக்கு? பக்கத்துல உங்க கையை பிடிக்கலுங்க. எதுக்கு? என்ன சொன்னாங்க? பரலோகத்துக்கு கொண்டு போறது. அப்படியா? அப்புறம் அன்னைக்கே கொண்டு போயிடலாமே. என்ன பாஸ்டர்ட்ட சொல்லிட்டு போறேன், இவங்களெல்லாம் மறுபடியும் ஞானஸ்நானம் கொடுத்து பத்து நிமிஷம் உள்ள உயரும் நேர டைரக்ட் ஃப்ளைட் தண்ணிக்குள்ளே வச்சுருங்க. அதுக்காக கொண்டு வந்தாரு, அதுக்கு ஐயா ஜீவன் தந்தாரு. என்னை தேடி இயேசு வந்தார். Very good. பக்கத்துல கடைசி வேலையை கை சொல்லுங்க, காமேலாயா. எல்லாம் சொல்லுங்க, காமேலாயா. இப்ப பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க, காமேலாயா. இப்ப கையை பிடிச்சு கேளுங்க, என்ன வேலை செஞ்சீங்க?
காம் மே லாயான்னா என்னை அவருடைய வேலையில இணைத்து கொண்டார். வந்தோம் பிரதர், ஆராதனை பரவசமா இருந்தது. எப்பா அடுத்த ஏழு நாள் கழிச்சு மறுபடி பரவசம் போட்டாதான் வரும். ஹலோ, போன வாரம் முழுந்து என்ன செஞ்சீங்க? சரி, போன வாரத்தை விட்டுறோம், போன வருஷம் முழுந்து என்ன செஞ்சீங்க? வேலை செஞ்சோம், வேலை செஞ்சோம், வேலை செஞ்சோம். என்ன வேலை செஞ்சீங்க? கொஞ்சம் சொல்லுங்க, கேளுங்க, பக்கத்தில் கேளுங்க. என்னையும் ஏன் கேட்குறீங்க? நான் தான் வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். வயசு தான் எழுபத்தி ஏழு, நான் ஓடிக்கிட்டு தானே இருக்கேன். போன வருஷம் மட்டும் நானூற்றி இருபத்தஞ்சு தடவை பேசினேன். Four hundred twenty five times போன வருஷம் பேசியிருக்கேன். அதனால் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நீங்கள் பக்கத்தில் கேளுங்க. மறுபடியும் சொல்லலாம், எல்லாரும் கை வச்சு சொல்லலாம் பார்க்கலாம். ஏசு ஆயா முஜே பாயா ஜீவன் தியா காம் மே லாயா. இந்த வார்த்தை என்னைய மறந்துருங்க, என் மொழியை மறந்துடாதீங்க. என் மொழியை மறந்தீங்களோ இல்லையோ மறந்துருங்க, ஆனால் அந்த காரியத்தை மறந்துடாதீங்க. ரொம்ப எளிதான பாடல். எல்லாரும் பாடுறது வரைக்கும் நான் பிரசங்கத்துக்கு போக மாட்டேன். நான் பாஸ்டர் சொல்லிக்கிறேன், நான் முடிக்கிற நேரம் தான் முடிப்பேன். நீங்கள் அடுத்த சர்வீஸ் ஏழாவது சர்வீஸ் செஞ்சாலும் எனக்கு கவலை இல்லை. நான் கொஞ்சம் முரட்டு ஆள், ஏன்னா பீகார் ஆள். ஹல்லேலூயா. நான் பாடுறேன் பிரதர், எனக்கு உதவி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். எனக்கு சி கார்டு பி கார்டெலாம் தெரியாது, சூடு கார்டு ஒன்று தான் தெரியும். यीशु आया मुझे पाया, जीवन दिया काम में लाया। यीशु आया मुझे पाया, जीवन दिया काम में लाया. தெரிஞ்ச ராகம் தானே, எல்லாரும் பாடலாமே. यीशु आया मुझे पाया, जीवन दिया काम में लाया। यीशु मुझे जीवन दिया काम में लाया. என்னதான் வெறும் பெரிய ஒன்றும் வார்த்தை இல்லையே, சின்ன வார்த்தை தான். ஹிந்தி ரொம்ப எளிதானது. நம்ம ஆளுங்க பயமுறுத்தி வச்சுட்டாங்க. நூறு வார்த்தை தெரிஞ்சா ஹிந்தி பேசிடலாம். எல்லாரும் கரங்களை வைத்து ரெண்டு கரங்களை ஆண்டவர் எனக்கு காண்பித்த தயவை நினைக்கலாமா? ஐயோ, எல்லாராலும் வெறுக்கப்பட்டு உன்னை கவனிக்கிறதற்கு, உன்னை கழுவுறதற்கு, உன்னை சுத்திகரிக்கிறதற்கு ஒருவருக்கும் மனசு கூட வரல. நீ தள்ளப்பட்டவள், தள்ளப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், நசுக்கப்பட்டவன், நெருக்கப்பட்டவன். ஆனால் பரலோகத்தின் தேவன், வானத்தையும் பூமியும் வார்த்தையினால் உண்டாக்கின ஆண்டவர் என் மேல பரிதாபப்பட்டு, அதில் எழுதியிருக்குது, உன் மேல பரிதாபப்பட்டு. ஹல்லேலூயா.
यीशु आया, मुझे पाया, जीवन दिया, काम में लाया यीशु। Very good, once again. यीशु आया, मुझे पाया, जीवन दिया, काम में लाया। கண்களை மூடி சொல்லுங்க, ஆண்டவர் மட்டும் தியானிச்சு. இயேசு ஆயா முझे praise him, जीवन दिया, काम में लाया। Hallelujah, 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 Hallelujah. Once again. Ah, oh, Hallelujah, Hallelujah. यीशु आया, मुझे पाया, जीवन दिया, काम में लाया यीशु। Hallelujah, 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 Hallelujah. கரங்களை தட்டி ஆண்டவரே அதை புரிந்து கொள்ளுகிற இருதயத்தை எனக்கு தருவீராக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.